பாலகாட் கல்யாண சத்யா தான். அப்புறம் பாவக்காய் எள்ளு கரி.
Pavakka was outstanding. It's one of my
பாவக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து உப்பு தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். புளியை ஊற போட்டு எடுத்து வச்சுப்போம். ஒரு கடாயில் மல்லி, உளுந்து, கடலைப்பருப்பு, சீரகம், மிளகு, காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டு வரணும். அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, 4 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஊற வச்ச பாவக்காவை இதில் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுங்க. உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல, பாவக்காயிலே தண்ணி இருக்கும். தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ ஊற வச்ச புளியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்து பவுடர் பண்ணி வச்சிருக்க மசாலாவை 1 டேபிள் ஸ்பூன் சில்லி தூள், பெருங்காயம் சேர்த்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக வெள்ளை எள்ளை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து பொரிஞ்சி வந்ததும் பவுட்ரு பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட சாதத்தில் இதை சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.